எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா HF நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடு எங்கே இருக்குது, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெளிவாக தெரியுங்க. மாடு பார்த்தா நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க. நல்லா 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 மிகப்பெரிய மாடுங்க. கறவை பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் கறந்த மாடுங்க ரெண்டாம் நீத்தியில். இந்த இது பார்த்தீங்கன்னா அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா அந்த லட்சணம் தாங்க இருக்குது. நல்லா மடியாம் பையாம் சுத்தங்க. மாடு பார்த்தா ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்லா நரம்படி, நல்லா கருங்காம்பல் இருக்குங்க. இந்த மாடு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டியில் இருக்குங்க. மாடு பார்த்தா நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க. முன்மடி தாங்க எடுத்துக்கணும், போய் பின்மடி ஒன்றும் எடுக்கலைங்க. கன்று போடுறதுக்குன்னு ஒரு 8 நாள் இருக்குன்ற பட்சத்தில் ஒன்றும் மடி ஒன்றும் ஃபுல்லாக எடுக்குங்க. ஈத்துன்னு பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா புதுவாயிங்க. நல்லா நரம்படி, நல்லா பால் நரம்படி, நல்லா நரம்படிங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. எல்லா மழை வெயில் எல்லா கிளைமேட்டும் நல்லா அடாப்ட் ஆகக்கூடிய மாடுங்க. நல்லா மோள டைப்பில் நல்லா மிகப்பெரிய மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா 88 ரூபா விலை சொல்லியிருக்குங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. அடுத்து இரண்டாவது பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா நல்லா HF நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்தில் நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. கன்று போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டயர் இருக்குன்ற பட்சத்தில் இன்னும் மடி ஒன்று புல் மடி எடுக்குங்க. காம்பும் பார்த்தீங்கன்னா 4 காம்புமே ஒரு அடி ஒரு அடி கேப்புங்க. கருங்காம்புல் இருக்குதுங்க. நல்லா உடம்பு நல்லா ஸ்ட்ரக்சரான உடம்புங்க. இது மோள மாடு தாங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டியில் இருக்குங்க.
ஆக்சுவலில்.
நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துல 20 லிட்டருக்கு மேலே கறந்த மாடுங்க. இந்த ஈத்தும் பார்த்தீங்கன்னா அதே பால் நம்ம எதிர்பார்க்கலாங்க. அந்த தரத்தில் தாங்க மாடு இருக்குது. நல்லா ஹை குவாலிட்டியான மாடு, நல்லா மோள டைப்பில் நல்லா பால் நரம்படியாக இருக்கட்டும், நல்லா வாழ்த்தராக இருக்கட்டும், நல்லா தெளிவான மாடுங்க. இந்த மாட்டினுடைய விலையை பார்த்தீங்கன்னா 70 ரூபா விலை சொல்லுச்சுங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. எல்லா கிளைமேட் நல்லா அடாப்ட் ஆகக்கூடிய மாடு தாங்க. இந்த மாடு நல்லா மேய்ச்சல் முறை நல்லா வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. அந்த தரத்தில் தாங்க மாடு இருக்குது. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா அடுத்து மூன்றாவதாக பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஜெர்சி செவலை ஒயிட் பேட்சில் நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்லா முகலட்சணமான மாடுங்க. நல்லா அடைச்ச பையில் இருக்குங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா ஈத்து மூன்றாம் ஈத்து மாடுங்க. ரெண்டாம் ஈத்துலேயே பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 லிட்டர் கறந்த மாடுங்க. மாடும் பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க. பல்லுன்னு பார்த்தா பொதுவாயிங்க. கடைப்பல் முளப்புங்க. நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 70 ரூபா விலை சொல்லிச்சுங்க. விலை 70 ரூபா சொல்லியிருக்கா, விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. கன்று போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டயர்ன்ற பட்சத்தில் இன்னும் மடி ஒன்று பொல் மாடி எடுக்குங்க. பல்லு பார்த்தீங்கன்னா கடப்பல் முளப்புங்க. எல்லா கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு தாங்க. கறவை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 18லேருந்து 20 லிட்டர் கறக்கூடிய மாடு. அந்த தரத்தில் தாங்க. நல்லா வாழ்த்தராக இருக்கட்டும், நல்லா எல்லாம் மேய்ச்சல் நல்லா மேய்ச்சலாக பார்த்தா அருமையான மேய்ச்சலுங்க. இது மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீனி எல்லா கிளைமேட் நல்லா அடாப்ட் ஆகக்கூடிய மாடு தாங்க.